தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திடமும் கேட்கிறது, உங்க கனவை சொல்லுங்க. தமிழ்நாடு அரசின் வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு.
காலை அறிவிக்கிற நேரம். இரண்டாவது இடம் ஜி ஆர் கார்த்திக், காலை பேரு வேலு, ஐம்பத்தி மூணு செகண்ட்ஸ்கள். Avaniyapuram Jallikattu ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறந்த காளைய அறிவிக்கப்பட்ட காளை மந்தை முத்துக்கருப்பனுடைய காளை அறுபது செகண்ட், விருமாண்டி சகோதரர் அவனியாபுரம்.
வீரர் வீரர் முதல்ல சொல்லலாம் சார்.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இந்த என்டையர் நிகழ்ச்சி நடத்தக்கூடியது மாவட்ட நிர்வாகம், உயர் நீதிமன்றம் அடிப்படையில் வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் உடைய நேரடி கண் பார்வையில நடக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சி. இதுக்காக நாலு வட்டாட்சியர்களுடைய ஒரு குழு மாவட்ட ஆட்சியரிலிருந்து அறிவிக்கப்பட்டது. யா, கொடுத்துருங்க.
இந்த சிறந்த
ஃபர்ஸ்ட் சொல்லட்டுமா சார்?
ஏன் சார் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
யா, இந்த சிறந்த காளை முதலாவது இடத்துல இருக்கிற காளை விருமாண்டி சகோதரர் அவனியாபுரம் மந்தை முத்து கருப்பன் அறுபது செகண்ட்ஸ்கள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாக
காரு
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு
காருன்னு சொல்லுங்க, காருன்னு சொல்லுங்க.
காலை
என்ன
கார் அது நீங்க
கார் சொல்லிடுறேன் சார். சிறந்த மாடுபிடி வீரராக
மாடுகளை முட்டாள்.
மாடுபிடி வீரர் தான்
முதல்ல காரை தானே சொன்னீங்க, கார் தானே
மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாக முத்து மந்தை முத்துக்கருப்பன் காளை அவருக்கு சிறந்த காளை தேர்ந்தெடுக்கப்பட்டு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
முதலமைச்சர் சொல்லும் போது முட்டாப்பைய மாதிரி பிஆர் வாக்காதான். நான் அறிவுகட்டவன் டிவி மீடியால வரும் பூரா வரும்ல.
சிறந்த மாடுபிடி வீரர் சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் வழங்கப்பட உள்ளது. பாலமுருகன் வளையங்குளம் இருபத்தி ரெண்டு காலை பிடித்த பாலமுருகன் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வளையங்குளம் பாலமுருகன் அவர்களுக்கு சிறந்த காளையின் கார் பரிசாக வழங்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. வேண்டாம் வேண்டாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மாண்பு மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்தி அவர்களுக்கு, அவனியாபுரம் கார்த்தி அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக.
வாங்க, நீங்க வாங்க.
பைக் சாவி. இரண்டாவது பரிசாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக பைக் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. அவனியாபுரம் கார்த்தி அவர்கள் இரண்டாவது பரிசான பைக்கை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக பைக் பரிசாக பெறுகிறார். இரண்டாவது பரிசு காலை மாண்புமிகு ஜி ஆர் கார்த்தி வேலு. இரண்டாவது தங்க காசு தங்க காசு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த வர்ணனையாளராக காலையிலிருந்து தொடர்ந்து இந்த தொகுப்பால் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சிக்கு செங்குட்டுவன் அவர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அவனியாபுரம் நித்தி டாக்டர் நித்தி அவர்களுக்கு காலையிலிருந்து தொகுத்து வழங்கிய அவருக்கு உறுதுணையாக இருந்து தொகுத்து வழங்கிய டாக்டர் நித்தி அவர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அவர்கள் தங்க காசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
பா போலீஸ் கொஞ்சம் இவங்களை அப்படியே க- கொஞ்சம் அப்படியே கலைச்சி விடுங்க. கொஞ்சம் க்ரௌட் இருக்கா பாருங்க. இங்க பின்னாடி இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே டிஸ்பர்ஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திடமும் கேட்கிறது, உங்க கனவை சொல்லுங்க. தமிழ்நாடு அரசின் வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு.